தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடும் கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. பாரதியாருடைய அற்புதமான பாடல் வரிகள் இந்த வரிகள். பாரதியார் இதை எதற்காக பாடினார்? தனக்காக மட்டும் பாடலை, இந்த இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து பாடியிருக்கிறார். இங்கே பலர் வேடிக்கை மனிதராக மட்டுமே இருக்கிறதால தான் பல பிரச்சனைகள் இந்தியாவை சூழ்ந்திருக்கு அப்படிங்கிறதா இதற்கான காரணம். அன்பு நேயர்களே, இனியும் நாம் வேடிக்கை மனிதர்களாக இருக்க வேணாம். தேர்தல்ங்கிறதோ அரசியல் களம்ங்கிறதோ யாரோ சிலருக்கு மட்டும் வாய்த்ததல்ல, எல்லா மக்களும் பங்கெடுக்க வேண்டும். அதுதான் அரசியல் களம், தேர்தல் களம். ஏன்னா இது மக்களாட்சி நாடு. மக்களாட்சி நாட்டை பொறுத்த அளவுக்கு எல்லாரும் மன்னர்கள் தான். இங்கே எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் சொல்வாங்க இல்லையா? அப்படி எல்லோருமே இந்நாட்டு மன்னர்கள் தான். இந்நாட்டு மன்னர்களாகிய உங்களுக்கு எங்களுடைய Nam Naadu channel வழியாக முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, Nam Naadu சேனலில் போட்ட முதல் வீடியோவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த அன்புக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்றம் கரூர் வழக்கில், இந்த கரூர் பிரச்சனையில் CBI விசாரணைக்கு ஆணையிட்டது. அந்த CBI விசாரணையுடைய முதல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த முதல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா 3 பேர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. யார் மீதெல்லாம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, A1 தவெகவுடைய கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் A1 சேர்க்கப்பட்டிருக்காரு. A2 தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது அந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது A3 தவெகவுடைய தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்த நிர்மல்குமார் அப்படிங்கிறவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இதையெல்லாம் ஒரு மூடிய உரையிலிட்டு CBI அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கணை எந்த பக்கம் பாயும் அப்படிங்கிறதே தெரியாதது தான் எப்போவுமே CBI வழக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒருவேளை இதில் தவெக தப்பிக்குமா, திமுக மீது குற்றம் சாட்டப்படுமா, இப்படியெல்லாம் பல கேள்விகள் நம்ம முன்னாலே இருந்துச்சு. அதையெல்லாம் உடைக்கிற விதமாக முதல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, விசாரணை அறிக்கை. இந்த அறிக்கையை பொறுத்தளவுக்கு முதல் அறிக்கை தான் இது. இன்னும் பல அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட இருக்கு. அதற்கு பிறகுதான் வழக்கெல்லாம் நடந்து, அதுக்கு பிறகு விசாரணைகள்லாம் நடந்து தான் இதற்கான தீர்ப்பு வெளிவரும். இதையே நம்ம தீர்ப்பாக எடுத்துக்க கூடாது. இது முதல் விசாரணை அறிக்கை. இந்த அறிக்கை மூவர் மீது ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பேர் மீது இந்த விசாரணை பாயும் என்கிற ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல ஒவ்வொரு கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக நமக்கு இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும், ஓரளவுக்கு CBI போன்ற அமைப்புகள் எல்லாம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் அப்படின்னு தெரியும். அந்த மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை தன்னுடைய ஏவுகணையாக பயன்படுத்துமா இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு அப்படிங்கிறதெல்லாமே நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தவெகவை தங்களுடைய கூட்டணிக்குள்ளே கொண்டு வர அதிமுக பாஜக கூட்டணி முயற்சி பண்ணுது. அதற்கு இது ஒரு உபாயமாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அல்லது தவெக தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிடுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. இந்த சூழலில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எத்தனையோ கட்சிகள் தொடங்கப்படுது, எத்தனையோ அமைப்புகள் தொடங்கப்படுது. ஆனால் சில அமைப்புகள் வெற்றி பெறுகின்றன, சில கட்சிகள் மிகச்சிறப்பான இடத்தை பெறுகின்றன. உதாரணத்திற்கு அதிமுக அதை சொல்லலாம். அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய போது பலரும் இந்த கட்சி வென்று விடுமா என்றெல்லாம் யோசித்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பல ஆண்டுகள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியை மாற்றியிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரி திராவிட முன்னேற்றக் கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். காங்கிரஸை எதிர்த்து தொடங்கப்பட்டது தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதே திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிடக்கூடிய சூழல்கள்லாம் பார்க்குறோம். கட்சிகளின் கொள்கைகள் நாளடைவில் வேறுபடுகின்றனவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இங்கே அலச வேண்டியிருக்கு. இதையெல்லாம் ஏன் அப்படி உங்க முன்னாடி வைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில விழிப்புணர்வை நீங்கள் அடையணும். ஒவ்வொரு மனிதனும் விழிப்புணர்வு அடையும் போது தான் நம்ம சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறோமா, சரியான மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறோமா அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதற்கு முன்னாடி பல விஷயங்களை நம்ம அலசணும். யாரை தேர்ந்தெடுத்தால் நம்முடைய நாட்டுக்கு நலம் விளையும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இங்க இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் ஏராளமாக இருக்கு, சமூக சிக்கல்கள் ஏராளமாக இருக்கு. இன்னும் கூட கல்வியில் நாம் வளர வேண்டியிருக்கு, மருத்துவத்துறையில சிறப்படைய வேண்டியிருக்கு, கட்டுமானமே இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அவர்கள் மூலமாக தான் இதெல்லாம் நடக்கணும். ஒரே ஒரு நாட்டை பற்றி நான் சொல்றேன், உங்களுக்கெல்லாம் தெரியும், சிங்கப்பூர். சிங்கப்பூருடைய வளர்ச்சி அற்புதமான வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த ஒரே தலைவர் லீ குவான் you அப்படிங்கிறத அந்த நாட்டில் பிரதமராக இருந்த ஒரு தலைவர் தான். அதற்கு முன்னாடி வரைக்கும் பெரிய வளர்ச்சி இல்லை, விளைச்சல் கிடையாது, வளங்கள் கிடையாது. ஆனா தன்னுடைய நாடு வளரணுங்கிற அந்த ஒரே ஒரு தலைவரின் அந்த அற்புதமான தீர்க்க தரிசனத்தால் அந்த நாடு வளர்ந்தது. இன்னைக்கு உலக பொருளாதார நாடுகளில் மிக முக்கியமான நாடாக இருக்கு சிங்கப்பூர். ஒரு தலைவர் நினைத்தால் ஒரு நாட்டை மாற்றிவிட முடியும் அப்படிங்கிற போது மக்கள் அத்தனை பேரும் தலைவராக இருக்கக்கூடிய இந்த குடியரசு நாட்டில் நம்ம தலைவிதியை நம்ம மாற்ற முடியாதா? யோசிச்சு பார்க்கணும்.
நிறைய நான் சொன்ன மாதிரி புதிய புதிய கட்சிகள் எல்லாம் தோன்றிக்கிட்டே இருக்கு. கட்சிகளை தொடங்கிட்டா போதுமா? அந்த கட்சியை நடத்தக்கூடிய தலைவருக்கு தலைமை பண்புகள் இருக்க வேணாமா? காலையில் ஒரு நண்பர் என்னுடைய தொலைபேசியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலே பேசினார். அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவருக்குரிய தகுதிகளை அடையும் போதுதான் அந்த அமைப்பு மிகப்பெரிய அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கருத்துகள். அதையும் நம்ம ஒத்துக்க வேண்டியிருக்கு. திரு விஜய் அவர்கள் புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு. வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஜனநாயக நாட்டில் பலரும் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேண்டுமானாலும் வெல்லலாம். ஆனால் அவர்கள், நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி, மக்கள் நலனை கருத்தில் கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்காரு விஜய் அவர்கள். இந்த சூழல்ல அவருக்குரிய தலைமை பண்புகளை நம்ம எடை போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். தலைமை பண்புகள் இருக்கா? தலைமை பண்புகள் இல்லாமல் கட்சி தொடங்க முடியாது. ஆனால் அந்த தலைமை பண்புகளுடைய சதவீதம் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த தலைமை பண்புகளில் எதெல்லாம் முக்கியமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். தலைமை பண்புகளை பொறுத்த அளவுக்கு ஒரு கட்சியை வழிநடத்தவோ ஒரு அமைப்பை வழிநடத்தவோ நம்ம மிக முக்கியமான பண்புகளாக பார்க்கறது தொலைநோக்கு பார்வை, அதே மாதிரி முடிவெடுக்கும் திறன், இன்னும் ஒன்று தகவல் தொடர்பு திறன், நேர்மை, அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை. இதையெல்லாம் நம்ம வந்து தலைமை பண்புகளாக பார்க்குறோம். இதில் தொலைநோக்கு பார்வை அப்படின்னு எடுத்தோம்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்கள் எப்படி முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய தொலைநோக்கு பார்வையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கூட்டணி வைக்க போறாரா அல்லது தன்னுடைய பெரும்பான்மையை காட்டுறதுக்காக தனியா நிற்க போறாரா அப்படிங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும். அதில் தான் அவருடைய தொலைநோக்கு பார்வை வெளிப்படும். ரெண்டாவது, முடிவெடுக்கும் திறன். இங்க சில திணறல்கள் அவருக்கு இருக்கிறதா தான் பார்க்கிறோம். இதெல்லாம் அவர் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுகோள். முடிவெடுக்கும் திறன் அப்படின்னு வரும்போது, கரூர் பிரச்சனையின் போது ஒரு தலைவனாக நின்று தன்னை நம்பி வந்த மக்களை எந்த தடைகள் வந்தாலும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் நேரில் சென்று பார்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது மக்கள் தீர்ப்பு. அவர் போய் பார்த்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு திறன். இன்னமும் கூட விஜய் அவர்கள் மேடையில் பேசும்போது பேசக்கூடிய நாகரிகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் தெளிவாக பேச வேண்டும், இன்னும் பேசக்கூடிய விஷயங்களை மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற உண்மையான விஷயங்களை பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா வாக்கு இருந்தாதான் வாக்கு கிடைக்கும். சரியான வாக்கு அவரிடமிருந்து வரும்போது நிச்சயமாக மக்கள் வாக்குகளும் அவரை போய் சேரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
அடுத்தது நேர்மை. நேர்மையை பொறுத்த அளவுக்கு அவர் தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு பதவிக்கு வரும்போது தான் அந்த நேர்மையுடைய திறன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையை பொறுத்தளவுக்கு விஜய் அவர்களுக்கு மிக அதிகமான தன்னம்பிக்கை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம், அந்த தன்னம்பிக்கை மிதமிஞ்சி போய்விடும்போது அது ஆணவமாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அந்த தன்னம்பிக்கை அளவாக இருக்கும்போது தான் அது செயல்திறனாக வெளிப்படும். அந்த தன்னம்பிக்கையிலும் நிதானம் காட்ட வேண்டியது விஜய் அவர்களுடைய பொறுப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது சிக்கலை தீர்க்கும் திறன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தலைவருக்கு இன்றியமையாத பண்புகளில் மிக முக்கியமான ஒன்று இந்த சிக்கலை தீர்க்கும் திறன். அதில் விஜய் எந்த அளவுக்கு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பல நாட்கள் ஆகிறது கரூர் பிரச்சனை நடந்து, இந்த துயரச் சம்பவம் நடந்து, அதன் பின்பும் மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். எங்கே தலைவன் தன்னுடைய மக்களுக்காக குரல் கொடுக்கிறானோ, எங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசுகிறானோ, அந்த சிக்கலை தீர்ப்பதற்காக அவன் எவ்வளவு தீவிரம் காட்டி அதை முயற்சி எடுக்கிறானோ அந்த தலைவன் சிறந்த தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிக்கலை தீர்க்கக்கூடிய திறனிலும் கூட இனம் தேர்ச்சி பெற வேண்டியிருக்கிறது விஜய் அவர்கள். இப்படி பல்வேறு தலைமை காரணிகளை அலசி பார்க்கும்போது பக்குவப்பட வேண்டியது மிக மிக முக்கியம். தலைவரும் பக்குவப்பட வேண்டும், அவரை பின்பற்றக்கூடிய தொண்டர்களும் அதை பக்குவப்பட வேண்டும். தலைவர்களும் தொண்டர்களும் பக்குவப்பட்ட ஒரு அமைப்பு மிகச்சிறந்த அமைப்பாக உலக அரங்கில் மாறி இருக்கு. நம்ம எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன லீ குவான் யூவை பின்பற்றினதுனால தான், மிகச்சரியான ஒழுக்கத்தின்படி நடந்ததுனால தான் சிங்கப்பூர் ஜெயிச்சது. அதே மாதிரி காந்தியடிகளை அவர் சொன்னதை ஒழுக்கத்தோட பின்பற்றியதால் மட்டும்தான் இந்தியாவிற்கு விடுதலை கிடைத்தது. ஒவ்வொரு வரலாற்றின் விடுதலையும் ஒவ்வொரு தலைவனுடைய வெளிப்பாடும் இப்படிதான் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட தலைமையை மக்கள் விஜய் அவர்களிடந்து எதிர்பார்க்கிறாரு. வருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் வேடிக்கை மனிதர்கள் அல்ல. நாம் ஒவ்வொரு அரசியல் விஷயத்திலும் தேர்தலிலும் பங்கெடுக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை நிர்மாணிக்கக்கூடிய இந்த நாட்டின் மன்னர்கள் என்பதை நினைவில் கொண்டு மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய Nam Naadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. சந்திப்போம் பல தகவல்களோடு.